அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குழந்தைகள் அல்லாஹ் நமக்கு அளிக்கும் ஆசீர்வாதமாகும். நல்ல பிள்ளைகளை பெறுவது இவ்வுலகில் ஒரு அடிமைக்கு அல்லாஹ் அளிக்கும் மிகப்பெரிய பாக்கியமாகும். அல்லாஹ் அளிக்கும் குழந்தைகளில் ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் இருக்கலாம். எந்த குழந்தை பிறந்தாலும் ஒரு விசுவாசி மிகுந்த மகிழ்ச்சியுடன் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் சிலர் பெண் குழந்தைகள் பிறப்பதை விரும்பாதவர்களாக இருக்கின்றனர். புனித இஸ்லாம் பெண் குழந்தைகளை பெற்ற பெற்றோருக்கு மிக உயர்ந்த பதவிகளை வழங்குகிறது. அவர்களின் மகத்துவங்களை எண்ணி முடிவு செய்ய முடியாதவை. பெண் குழந்தைகளை அற்பமாக கருதுபவர்களுக்கு பாடமாக ஒரு வீடியோ காட்சி பரவி வருகிறது. இப்போது நாம் அந்த வீடியோவை பார்க்கப் போகிறோம். பெண் குழந்தைகள் அல்லாஹ் நமக்கு அளிக்கும் பரிசுகள் என்ற தலைப்பில் சமூக வலைதளங்களில் வைரலான ஒரு வீடியோ இது. இந்த வீடியோவில் புல் சேகரிக்கும் ஒரு தந்தையை வெயில் தாக்குவதால் வீட்டிலிருந்து வந்து அவருக்கு காற்று வீசிவிடும் அழகிய காட்சி உள்ளது. அதே நேரம் இந்த வீடியோ நமக்கு சோகத்தையும் தருகிறது. ஆம், பெண் குழந்தைகள் எப்போதும் ஒரு ஆசீர்வாதமே. ஆனால் பெண் குழந்தைகள் பிறப்பதை விரும்பாத பலரை இந்த காலகட்டத்தில் நாம் பார்க்க முடிகிறது. புனித நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு அரேபியாவுக்கு அனுப்பப்பட்ட போதும் நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. புனித குரான் அவர்களின் நிலைகளை மிக தெளிவாகவே குறிப்பிடுகிறது. சூரத்துல் நஹல் ஆயத்துகள் 58 முதல் 59 வரை இல் கூறப்படுகிறது. அவர்களில் ஒருவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்த மகிழ்ச்சியான செய்தி தரப்பட்டால் கோபத்தால் அவர் முகம் கருத்து இருண்டு போகிறது. அவருக்கு அறிவிக்கப்பட்ட அந்த விஷயத்தின் அவமானத்தால் மக்களிடமிருந்து அவர் மறைந்து கொள்கிறார். அவமானத்துடன் அதை வைத்திருக்க வேண்டுமா அல்லது அதை மண்ணில் புதைத்துவிட வேண்டுமா என்று அவர் சிந்திக்கிறார். கவனிக்கவும், அவர்கள் எடுக்கும் முடிவு எவ்வளவு மோசமானது. இத்தகைய எண்ணங்களை இஸ்லாம் மிக மோசமான முறையில் பார்க்கிறது. மேலும் பெண் குழந்தைகள் பிறப்பதன் மகத்துவம் மிகவும் உயர்ந்தது. ஹுக்காபத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாருக்கு 3 பெண் குழந்தைகள் இருக்கிறார்களோ அவர் அவர்களிடம் பொறுமையாக இருந்து தனது செலவில் அவர்களுக்கு உணவு, பானம் மற்றும் உடைகள் அளித்தால் அவர்கள் அவருக்கு நரகத்திலிருந்து ஒரு திரையாக இருப்பார்கள். இதைவிட பெரிய பாக்கியம் வேறு என்ன இருக்க முடியும்?
மற்ற ஹதீஸ்களில் ஆண் குழந்தைகளுக்கு ஒருபோதும் பெண் குழந்தைகளை விட உயர்ந்த இடம் அளிக்கக்கூடாது என்றும் இருவரையும் சமமாக நேசிக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. பெண் குழந்தைகளை பெற்ற பெற்றோருக்கு கிடைக்கும் மகத்துவங்களைப் பற்றி பல ஹதீஸ்கள் கூறுகின்றன. பெண் குழந்தைகளை ஒரு பாக்கியமாக நாம் பார்க்க வேண்டும். அவர்களை நல்ல முறையில் பராமரிக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு அருள் புரியட்டும். ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து சேர காரணமானவர்களுக்காக சிறப்பு துஆ செய்ய வேண்டும் என்று நினைவூட்டுகிறேன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். துஆவுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.